ஜெயமோகனை வந்து எனக்கு ரொம்ப சின்ன பையனாகவே தெரியும். அவர் எழுத வர்றதுக்கு முன்னாடியே சுந்தரராமசாமி வீட்டில் தான் முதல் முறையாக அவரை நான் சந்திக்கிறேன். பிறகு அவருடைய ரப்பர் வெளியான பிறகு கோவையில் அதற்கு ஒரு அறிமுக கூட்டம் நடத்தின போது அந்த மேடையில் நான் இருந்தேன். என் பக்கத்தில் உட்காந்துருந்தார். ரப்பரில் இருந்து தான் ஜெயமோகனுடைய எழுத்துக்கள் எனக்கு அறிமுகம். அப்புறம் தொடர்ந்து விடாமல் நான் வந்து அவரை படிச்சுக்கிட்டே இருக்கேன். அவருடைய எழுதப்பட்ட எந்த ஒரு வரியும் நான் வாசிக்கப்படாமல் போயிருக்காது. சமகாலத்தில் தமிழில் எழுத வந்த மிக மிக முக்கியமான ஆளுமைகளில் ஜெயமோகன் ஒருத்தர். நான் இப்படி சொல்லலாம், கொஞ்சம் தற்பெருமையாக சொன்னால் நான் வாழ்கிற காலத்தில் ஜெயமோகன் வாழ்கிறாருங்கிறத பெருமையாக கருதுகிறேன்னு சொல்லலாம். கொஞ்சம் அடக்கமாக சொன்னால் ஜெயமோகன் வாழ்கிற காலத்தில் நானும் வாழ்கிறேன் என்பதை நான் ஒரு கர்வமாக கருதுகிறேன்னு சொல்லலாம். அவருடைய ஃபிக்ஷன், சிறுகதைகள், நாவல்கள், இந்த துறைக்கு நான் ஒரு பெரிய வாசகன். எல்லா நாவல்கள், எல்லா சிறுகதைகள். ஜெயமோகன் நான் பார்க்குற ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம் வந்து ஒரு சிறுகதையினுடைய காலத்திற்கும் களத்திற்கும் தகுந்த மாதிரியான ஒரு மொழியை அவர் தேர்ந்தெடுக்கிறார். இது பல தமிழ் படைப்பாளிகளில் பார்க்க முடியாத ஒரு விஷயம். ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி பொன்னியின் செல்வனுடைய தொடர்ச்சியாக வெளிவந்த இன்னொரு நாவலை நான் வாசிக்க நேர்ந்தது. ரொம்ப பிற்பாடு எழுதப்பட்ட அந்த நாவல். அந்த நாவலில் மாவட்ட ஆட்சித்தலைவருங்கிற சொல் கையாளப்படுது. அந்த நாவல் நடக்கிற காலகட்டம் 1000 வருஷத்துக்கு முன்னாடி. மாவட்ட ஆட்சித்தலைவருங்கிற சொல் தமிழ் சூழலுக்கு அறிமுகமாகிறது ஆகிறது 1967க்கு பிறகு. ஜெயமோகன் இந்த தப்பை ஒருபோதும் செய்ய மாட்டார். அவருடைய நாவலுக்கு அல்லது கட்டுரைக்கு அல்லது அவருடைய கொற்றவைங்கிற ஒரு காப்பியத்திற்கான மொழியை அவர் முன்மாதிரியாக தேர்ந்தெடுத்துக்கிறார். நானும் மொழியில் செயல்படுகிற இன்னொரு எழுத்தாளன். இப்போ வந்து ஆங்கிலத்தில் ஷேக்ஸ்பியர் வந்து கிட்டத்தட்ட 25,000 டிக்ஷன்ஸ் பயன்படுத்தியிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க 350 வருஷத்துக்கு முன்னாடி. நான் யோசித்து பார்க்குறேன், ஜெயமோகன் இதுவரைக்கும் பயன்படுத்தின தமிழ் சொற்களை மாத்திரம் யாராவது அகராதிப்படுத்துவதாக இருந்தால் அது லட்ச சொற்களை தாண்டி இருக்கும். இது மொழியினுடைய ஒரு மிக முக்கியமான ஜெயமோகனுடைய சாத்தியப்பாடு அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதே பின்புலத்தில் நானும் கூட நான் பயன்படுத்திய மொழிகளை பற்றி, சொற்களை பற்றிய ஒரு அகராதி தயாரிப்பதாக இருந்தால் நான் எத்தனை சொற்களை பயன்படுத்தியிருப்பேன்ங்கிற ஒரு விஷயம் எனக்கு தெரிய வரும்.
இப்போ அவருடைய சமகால புனைவிலக்கியம் பற்றி அவருடைய மொழி வேறு. இப்போ அறம்ங்கிற தொகுதியில் கூட ஒவ்வொரு கதைக்கும் அவர் ஒவ்வொரு மொழியை பயன்படுத்துகிறாரு. சுந்தரராமசாமியும் ஜானகிராமனையும் சம்பந்தப்படுத்தின ஒரு கதையினுடைய தலைப்பு எனக்கு நினைவிலே இல்லை. அதில் அவர் கையாளுகிற மொழி வேறு. அப்புறம் சோத்து கணக்கில் அவர் கையாளுகிற மொழி வேறு. நேசமணியை பற்றி குறிப்பு எழுதப்படுகிற கதையில் அவர் கையாளுகிற மொழி வேறு. இது அவர்கிட்ட இருக்கிற ஒரு பெரிய தனிச்சிறப்பு. இதை மொழியினுடைய நுணுக்கத்தை உணர்ந்தவன் தான் இதை வந்து பொருள்படுத்தி பேச முடியும். நான் திரும்பி திரும்பி சொல்லுகிற விஷயம் வந்து, யாரும் கதையை புதுசாக கண்டுபிடிக்கிறதில்ல. இப்போ நான் ஜெகி வாசுதேவிட்ட ஒரு முறை ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி பேசிக்கிட்டு இருந்தபோது, இந்த மாதிரியான ஆன்மீக செயல்பாடுகளில் ஈடுபடுவதன் மூலம் என்னுடைய கிரியேட்டிவ் பவர்ஸ் குறையுமான்னு ஒரு சந்தேகம் இருக்குது அப்படின்னு நான் அவர்கிட்ட கேட்குறேன். அவர் எங்கிட்ட திருப்பி கேட்டார், கிரியேட்டிவ் பவர்ஸா, what do you create அப்படின்னாரு. இது எனக்கு வந்து ரொம்ப ஒரு மாதிரி ஷாக்கிங்கான ஒரு விஷயமா இருந்தது. What can I create? என்னால் என்ன கிரியேட் பண்ண முடியும்? ஒரு பொருள் மீது என்னுடைய செல்வாக்கையும் என்னுடைய ஆளுமையும் நான் செலுத்துகிறேன். மகாபாரதம்ங்கிறது 3000 வருஷமாக அந்த மண்ணுக்குள்ளே இருக்கிற ஒரு தொன்மம். மகாபாரதம் பற்றிய குறிப்புகள் நம்ம சங்க இலக்கியங்களில் இருக்குது. நம்ம ரொம்ப எளிதாக கேட்டுடலாம், ராமன் வந்து எந்த சேது சமுத்திரத்து கட்டுற போது எந்த ஐஐடியில் பிடெக் படித்தாருன்னு கேட்டுடலாம். மகாபாரதம் பற்றி சிறுபாணாற்றுப்படையில் நல்லூர் நத்தத்துவனார்னு நினைக்கிறேன், நல்லியக்கோடன் மீது ஆற்றுப்படுத்துகிறாரு. அதில் ஒரு பாட்டு சொல்கிறாரு, ஒரு புலவனை நோக்கி, நீ அவனை நோக்கி போனேன்னா உனக்கு தூய ஆடையை அணிய தருவான், பாம்பு வெகுண்டது போன்ற மதுவை பருகத் தருவான், காண்டவ வனத்தை எரித்த அர்ஜுனனுடைய முன்னோன், அதாவது வீமன், அவன் சமையல் சாஸ்திரத்தில் ஒரு நூல் செய்திருக்கான். அந்த நூலில் வழுவாத படிக்கு உணவை சமைத்து உண்ணத் தருவான் அப்படின்னு சங்க இலக்கியம் பேசுது. அப்போ நான் என்ன நினைக்கிறேன்னா, இந்திய தொன்மம்ங்கிறது வந்து மொத்த இந்திய துணைக்கண்டத்துக்கான பொதுவான தொன்மம். இது மொழி வாரியாக நம்ம பாகுபடுத்தி பார்க்க வேண்டியதில்லை. இது தமிழ் தொன்மமா, கன்னட தொன்மமா, தெலுங்கு தொன்மமா, ஒரிசா தொன்மமா, மராத்திய தொன்மமா அப்படி இல்லை. ஸோ நம்மகிட்ட இந்த ரெண்டு பெரிய இதிகாசங்கள் இருக்குது. இந்த ரெண்டு பெரிய இதிகாசங்களில் இப்போ மகாபாரதத்திற்கான முழுமையான தமிழ் வடிவம் வந்து நமக்கு கிடையாது. வில்லிபுத்தூர் ஆழ்வாருடைய வடிவம் ஒரு குறிப்பிட்ட ஏரியாவை தான் அவர் பண்ணியிருக்காரு. பாரதம் பாடிய பெருந்தேவனாரும் அப்படித்தான் பண்ணியிருக்காரு. இப்போ மகாபாரதம்ங்கிறது இந்திய தொன்மங்களில் மிக மிக முக்கியமான ஒரு விஷயம், ராமாயணம் மாதிரி. இப்போ ராமாயணம்ங்கிற ஒரு மாபெரும் காப்பியத்தினுடைய சில பகுதிகளை, சில கூறுகளை மாத்திரம் எடுத்துட்டு ஒரு ஒரு சிறுகதையாக செய்யக்கூடிய முயற்சி தமிழில் நடந்திருக்கு. புதுமை பித்தன் 2 பண்ணியிருக்காரு, அகலிகை பண்ணியிருக்காரு, சாப விமோசனம் பண்ணியிருக்காரு. வேறு சிலர்கள் வந்து சிலர் செய்திருக்கக்கூடும். மகாபாரதத்தில் ஒரு கூறுகளை எடுத்துட்டு மலையாளத்தில் MT Vasudevan Nair ரெண்டாம் ஊழம் அப்படின்னு பீமனுடைய ரோல் பற்றி ஒரு நாவல் எழுதுறாரு. PK Balakrishna Pillai இனி ஞான் உறங்கட்டேன்னு ஒரு நாவல் எழுதுறாரு. ஆனால் மொத்த மகாபாரதத்தையும் திருப்பி எழுதுவது, இன்னொரு நாவல் வடிவத்தில் எழுதுவது என்பது ரொம்ப சாதாரணமான ஒரு யோசனையும் இல்லை, செயல்பாடும் இல்லை. அது பலர் கேட்குறாங்க, இதை நான் கேள்விப்படாத மகாபாரதமாக இருக்குது அப்படின்ட்டு. நான் கேட்குறேன், ஏன் கேள்விப்பட்டிருக்கணும்? இது படைப்பாளியினுடைய சுதந்திரம். வான்மீகிக்கு முன்னாடியே வடமொழியில் 2 ராமாயணங்கள் இருந்திருக்கு. ஒவ்வொரு இந்திய மொழியிலையும் ராமாயணங்கள் இருக்குது. ராமாயணத்தை பற்றி நாட்டுப்புற கதைகள் இருக்குது. இது படைப்பாளியினுடைய மன விரிவுக்கும் வெளிச்சத்துக்கும் வேகத்துக்கும் தகுந்த மாதிரி செயல் உருவாக்கம் பெறுகிற ஒரு களம் இது. மகாபாரதத்தில் அப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. வியாசன் ஒருத்தன் தான் எழுதுனா அப்படின்னு இல்லை. வியாசனுக்கு ஒரு பார்வை இருந்தது, இன்னொரு புலவனுக்கு இன்னொரு பார்வை இருக்கும். அந்த அந்த இன்னொரு படைப்பாளிக்கு வேற ஒரு பார்வை இருக்கும். திருமணத்தினுடைய சாதக பாதகங்களுக்கு தகுந்த மாதிரி, உச்சத்துக்கு தகுந்த மாதிரி, திறனுக்கு தகுந்த மாதிரி அந்த இதுகள் அமையும். இன்னமும் தொடர்ந்து நம்ம கேள்விப்படாத பல விஷயங்கள் இருக்குது. இப்போ சமீபத்தில் ஒரு நண்பர்கிட்ட பேசிகிட்டு இருந்தபோது மகாபாரதத்தில் ஒரு செய்தி அவர் சொன்னார். அது எந்த ரிட்டன் மகாபாரதம் வருஷன்லையும் இருக்கிறதாக அவர் தெரியல அப்படிங்கிறாரு. துரியோதனனுடைய மனைவி பானுமதிக்கு வந்து துரியோதனன் தன்னுடன் முழுமையாக படுக்கையை அனுபவிக்கவில்லை, பகிர்ந்து கொள்ளவில்லைன்னு ஒரு ஆதங்கம் இருக்கு. உடனே குலகுருட்டையும் குல வைத்தியர்கிட்டையும் போய் சொல்லி ஒரு வசிய மருந்து பண்றார். அந்த வசிய மருந்தை வந்து பாலில் கலக்கி துரியோதனனுக்கு பருக தர்றாங்க. அவன் ஒரு வாய் பருகின உடனே அவனுக்கு அதனுடைய இருக்கக்கூடிய ருசி பேதத்தை உணர்ந்து அந்த பாலை கொட்டுறான். அப்போ நீங்கள் வந்து இந்திய தொன்மங்களுக்குள்ள 8 முக்கியமான நாகங்கள் இருக்கு. உங்களுக்கு தெரியும், வாசுகி பாம்பு, அனந்தன், குளிகன், இது மாதிரி பாம்புகள் இருக்குது. அதில் தக்கன் ஒரு பாம்பு, பெரும் பாம்புகளில் ஒன்று. அந்த தக்கன் அந்த பாம்பை பருகுது. பாம்பை பருகுனதுக்கு பிறகு பானுமதி மீது அதீதமான மோகம் கொண்டு அது தினமும் பானுமதிட்டு போகுது. பானுமதிக்கு வந்து தக்கனுடைய துன்பம் தாங்க முடியல. உடனே மறுபடியும் குலகுருவும் குல வைத்தியற்றை போய் முறையிடுகிற போது அவர் தக்கனை கூப்பிட்டு ஒரு ஒத்து தீர்ப்புக்கு பேசுறாரு. தினமும் போய் தொந்தரவு பண்ணாதப்பா, அந்த பொம்பளை என்ன தான் பண்ணுவா, வாரத்துக்கு ஒரு நாள் வச்சுக்கோ. தக்கன் ரொம்ப ஜென்டில்மேன் அக்ரிமெண்ட் மாதிரி ஒத்துக்கிட்டு திரும்ப போகிறான். இது ஒரு சைடு. இன்னொரு சைடில் பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் இடையில பெரிய அளவில் மோதல் உருவாவதற்கு முன்னாடி சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. பந்தியில் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. இப்போ பந்தியில் உட்காந்து சாப்பிட உட்கார்ற போது சாதம் பரிமாறுறதுக்கு, சாதம்னு எதுக்கு சொல்லணும், சோறு போடுறதுக்கு பாஞ்சாலி வர்றா. பாஞ்சாலி வர்ற போது துரியோதனனுக்கு அவள் அண்ணி தானே, ஒரு எப்பவுமே கலாட்டா பண்ணக்கூடிய உரிமை இருக்கு இல்லையா.
மைனி இன்னைக்கு 6 முறை அப்படின்னு கேட்குறான். ஏன்னா அவங்க பஞ்சபாண்டவர்கள், அவங்க ஷிஃப்ட் வச்சு வச்சு தான் படுக்கைக்கு போக முடியும். இது அவ்வளோ ஒரு மாதிரி ஹர்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. அவள் முகவாட்டத்தோட திரும்பி போகிற போது அங்கே கண்ணன் கேட்குறான், என்ன பிரச்சனை அப்படின்னு. ஏன் முகம் ஆடி போயிருக்கு? இல்லை அந்த துரியோதரன் நாய் இப்படி கேட்குறான், இன்னைக்கு 6 முறைன்னு கேட்குறான். இப்போ நீ அடுத்தாப்புல குழம்பு ஊற்ற போவே இல்லையா? அப்போ அவன் இதே கேள்வியை திரும்பி கேட்பான், இன்னைக்கு அண்ணி இன்னைக்கு யார் முறைன்னு. நீ சொல்லு, இன்னைக்கு தக்கன் முறைன்னு சொல்லு. இந்த தக்கன் சமாச்சாரம் பாஞ்சாலிக்கு தெரியாது, கண்ணன் சொல்லித்தர்றான். இவன் அதே மாதிரி கேட்குறான், அண்ணி இன்னைக்கு யார் முறை? இன்னைக்கு தக்கன் முறை. இந்த செய்தி நீங்கள் வியாசனில் தேடினீங்கன்னா இதை மாதிரி ராமாயணத்துக்குள்ள ஏகப்பட்ட செய்திகள் இருக்கு. சூர்பனகையினுடைய மகன் உட்கார்ந்து தவம் பண்றான், பன்னெடுங்காலமாக தவம் பண்றான். அவன்கிட்ட ஒரு பவர்ஃபுல்லான ஒரு உடைவாள் ஒன்று இருக்கு. அந்த உடைவாள் வெளியே போட்டுட்டு தவம் பண்றான். அவனை சுற்றி ஒரு மரம் வளர்ந்து அவனையே மூடிடுது, உடைவாள் மாத்திரம் கிடக்குது. அந்த பக்கத்தில் வனவாசம் போகிற ராமலக்குவர்கள் அதில் போகிற போது அந்த உடைவாளை எடுத்து பார்க்குறான், இது ஒரு மாவீரன் பயன்படுத்தின வாளாக இருக்கணுமே, இன்னும் ஷார்ப்பாக இருக்குது அப்படின்னு அந்த உடைவாளை வந்து அந்த மரத்தை வெட்டி கூர் பார்க்குறான். கூர் பார்க்குற போது சூர்பனையினுடைய மகன் தலையோடு சேர்ந்து மரம் அறுந்து விழுகுது. அதற்கு நீதி கேட்க சூர்பனை வர்றான்னு ஒரு வெர்ஷன் இருக்கு. இதை நீங்கள் கம்பராமாயணத்திலேயோ வான்மீகி ராமாயணத்திலேயோ தேடினீங்கன்னா கிடைக்காது. இப்படியான சாத்திய கூறுகளை வச்சுக்கிட்டு ஒர்க் பண்ணுறது தான் கிரியேட்டிவ் லிட்ரேச்சர். இதைத்தான் எம்டி வாசன் நாயர் ரெண்டாம் உலகத்தில் பண்ணுறாரு, இதைத்தான் பி.கே. பாலகிருஷ்ண பிள்ளை ஞானினி உறங்கட்டையில் பண்ணுறாரு. ஸோ இது அவங்க வந்து ஒரு சின்ன ஏரியாவை ஒரு சின்ன சினாரியோவை மாத்திரம் எடுத்துகிட்டு பார்க்குறாங்க. அவங்க மாபெரும் எழுத்தாளர்கள். பி.கே. பாலகிருஷ்ண பிள்ளையோ அல்லது நீங்கள் எம்டி வாசுதேவன் நாயரையோ இல்லை சாபமோசனம் எழுதின புதுமை பித்தனையோ நம்ம குறைச்சி மதிப்பிட முடியாது. ஆனால் இது ஒரு பெரிய பெர்ஸ்பெக்டிவ்ல முழு மகாபாரதத்தையுமே இதில் படிக்கிறது, பல நூற்களை வந்து திரட்டி எடுத்து தன்னுடைய கற்பனை வளத்தை பயன்படுத்தி இதில் என் மொழியில் இப்படி ஒரு விஷயம் நடக்குதுங்கிறதுல தான் நான் கர்வப்படுறேன். இது ஜெயமோகன் எழுதினாலும் சரி, ஜெயமோகனை ஒத்த ஆற்றலுடைய வேறு எவர் எழுதியிருந்தாலும் சரி, எனக்கு அது பெருமையான விஷயம். என் மொழிக்குள்ள இது நடந்திருக்கு. நீங்கள் பழைய திருவிளையாடல் சினிமா பார்த்தீங்கன்னா நக்கீரன் ஒரு டயலாக் சொல்லுவான். அதாவது நல்ல பாட்டுக்கு பரிசு கிடைச்சதுன்னா அதில் சந்தோஷப்படுறவன் என்னை விட யாரும் இருக்க முடியாது, பிழையான பாட்டுக்கு பரிசு கிடைச்சதுன்னா துக்கப்படுகிறவனும் யாரும் இருக்க முடியாது. இந்த மொழிக்குள்ள நல்ல விஷயங்கள் நடக்கிற போது இளைய எழுத்தாளர் லட்சுமி சரவணகுமாராக இருந்தாலும் சரி, இல்லை அபிலாஷா இருந்தாலும் சரி, இல்லை மேலும் தாண்டி தாண்டி வந்தோம்னா கண்மணி குணசேகரனோ, கீரனூர் ஜாகிர் ராஜாவோ, வேணுகோபாலோ, அல்லது இப்படியே வந்துக்கிட்டே இருந்தோம்னா இந்த மொழிக்குள்ள என்ன நல்ல விஷயம் நடந்தாலும் எனக்கு அது ரொம்ப கர்வமான ஒரு விஷயம். ஏன்னா நானும் இந்த மொழிக்குள்ள செயல்படுகிறேன். நான் ஜெயமோகன்ட்ட பேசுகிற போது சொல்லிட்டு இருந்தேன், ஜெயமோகன் ஒரு சொற்றொடர் கூட நீங்கள் மறுபடி பயன்படுத்தலை அப்படின்னு சொன்னேன். எனக்கு இது ரொம்ப பிரமிப்பாக இருக்குது. ஏன்னா அந்த மொழியையும் சொற்களையும் நான் ரொம்ப பெரிய ஒரு காதலுடன் பார்க்குறேன். எனக்கு ரொம்ப பிரமிப்பாக இருக்குது, ஆஹான்னு மனசுக்குள்ளே தோணுச்சு. இதில் வந்து நாஞ்சில் நாடனுக்கு இதில் பொறாமையெல்லாம் வராது, எனக்கு வந்து இதில் கர்வம் தான் வரும். இப்போ ஒரு முறை மியூசிக் அகாடமியில் ஓல்டு ஸ்டால்வார்ட்ஸினுடைய கான்சர்ட் நடக்குது. நேதனூரி பாடுறாரு, காலையில் 8:30 மணி ஸ்லாட்டு. கீழே இடம் இல்லை, பேக்கடாக இருக்குது. நான் ஃபஸ்ட் ஃப்ளோரில் போய் உட்காந்துருக்கேன். 2 பேரும் அவருக்கு தம்பூரா வாசிக்கிறாங்க. இப்போ தம்பூரா வாசிக்கிற 2 பேரையும் எங்கேயோ நான் பார்த்த மாதிரி இருக்குது. கூர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறேன். அவங்க மல்லாடி பிரதர்ஸ். நேதனூரி கிருஷ்ணமூர்த்தி மாபெரும் இசைக்கலைஞன். அவங்களுடைய முதல் மாணாக்கர்கள் மல்லாடி பிரதர்ஸ். அவங்க இன்னைக்கு வந்து மாபெரும் இசைக்கலைஞர்கள். அவங்க தம்பூரா வாசிக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் நேதனூரி ஒரு பிடி பிடிக்கிறார் ஒரு இடத்த. பின்னாடி உட்காந்துட்டு மல்லாடி பிரதர்ஸில் ஒரு ஆள் சபாஷ்ங்கிறான். இவர் அப்படி திரும்பி பார்க்குறாரு, தன்னுடைய சிஷ்யன் நம்ம சொல்லி கொடுத்து வளர்த்த பையன் தனக்கு சபாஷ்னு சொல்கிறானே, இந்த மனநிலையில் இருக்கிறான். இது வந்து ஒரு குரு சிஷ்யன், நண்பன், தம்பி இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் இல்லை. என் மொழிக்குள்ள ஒரு உன்னதம் நடக்குதியா, சபாஷ், அதான் என்னுடைய செயல்பாடு. பட் இந்த விஷயத்தை வந்து நான் இந்த பேசுகிற போது இது ஒரு சாதாரண வாசக தரத்திற்கான படைப்பு அல்ல. இதை நீங்கள் வந்து கல்கியினுடைய பொன்னியின் செல்வன் இன்னைக்கு 50 ரூபாய்க்கு முழு வால்யூம் 5 வால்யூம் கிடைக்குது மார்க்கெட்டில். அந்த அளவுக்கு எடுத்துகிட்டு போயிடறாங்க. நான் அதை குறைச்சி பேசலை. ஆனால் அதனுடைய வாசகத்தளம் வேறு. 7.5 கோடி தமிழன் தமிழ்நாட்டுக்குள்ளே வாழுகிறான். அதனுடைய வாசகத்தளம் வேறு, இதனுடைய வாசகத்தளம் வேறு. இன்று வந்து கம்பராமாயணத்தை தொடர்ந்து படிக்கிற தமிழன் எத்தனை பேர்? அதில் வில்லிபுத்தூராருடைய பாரதத்தை படிக்கிற தமிழன் எத்தனை பேர்? ஏன் நம்முடைய மூத்த படைப்பாளருடைய ஜானகிராமனை படிக்கிறவங்க எத்தனை பேர்? சுந்தரராமசாமியை படிக்கிற படைப்பாளிகள் எத்தனை பேர்? தேர்ந்த வாசகன் மேலும் தேர்ந்து படிக்க போகிற போது பலர் வந்து வழியிலேயே வந்து சுணங்கி போவாங்க. அது தவிர்க்க முடியாத ஒரு விஷயம். இப்போ என்னால் தொடர்ந்து போக முடியலன்னா அது என்னுடைய பிரச்சனை, படைப்பினுடைய பிரச்சனை இல்லை எனக்கு. ஆகவே இது ஒரு இந்த முயற்சியை நான் ரொம்ப பாசிட்டிவாக பார்க்குறேன். ரொம்ப பாசிட்டிவாக பார்க்குறது மாத்திரமல்ல, நான் பெரிய பக்திமான், இறை வழிபாடு நம்பிக்கை உடையவனெல்லாம் கூட இல்லை. ஆனாலும் ஒரு சம்பிரதாயத்துக்காக சொல்கிறேன், இறை அருள் அவருக்கு இதை வெகு விரைவில் மொத்தத்தையும் பண்ணி முடிக்கக்கூடிய ஆற்றலையும் சக்தியையும் ஆரோக்கியத்தையும் தரணும்னு நான் வேண்டிக்கிறேன்.